தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா இன்று கால்நடை பராமரிப்புத்துறை ஜேடி அவர்கள் தலைமையில், சாந்தி மேடம் அவர்கள் தலைமையில் கறிக்கோழி வளர்ப்புக்கான கூலி உயர்வு கேட்டு போராட்டம் கடந்த மாதம் ஒன்று நடந்துட்டு இருக்கும். அவ்வளோ அறிந்ததே, அது எப்போ வந்து நீங்களும் அறிஞ்சது தான், செய்தியாளரும் அறிஞ்சது தான். அதற்கான ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கருத்து கேட்பு கூட்டம் நடத்த சொல்லி ஆணையர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாங்க. அது சம்பந்தமா இன்னைக்கு ஜேடி அவர்கள், இணை இயக்குனர் சாந்தி மேடம் அவர்கள் வந்து தலைமையில் இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. அது விவசாயிகள் எல்லாமே, கறிக்கோழி பண்ணையாளர்கள், விவசாயிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் சங்கத்தின் சார்பிலும் பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூலியவர்கள் ஒவ்வொரு உற்பத்தி விலை இருக்கு. உற்பத்தி விலை 6.50 மினிமம் கூலி வந்து உற்பத்திக்கான விலை வந்து 6.50 தான் மினிமம் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து 20 ரூபாய் ஒரு உயர்த்தி கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அது என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து மஞ்சு விலையிலிருந்து ஆட்கள் கூலியிலிருந்து பண்ணை தேய்மானத்திலிருந்து எல்லா செலவினங்கள் பல மடங்கா உயர்ந்துருச்சு. ஆனால் 2000ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த 6.50 தான் விலை நிர்ணயம் இருக்கு. வருடந்தோறும் அதுக்கான பர்சன்டேஜ் அடிப்படையில் விலை நிர்ணயம் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அரசு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தலையிட முடியாது அப்படின்னு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அரசு தலையிட்டு, ஏன்னா இது கால்நடை சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அரசோட மக்களோட பிரச்சனைகளை வந்து அரசு தான் தலையிடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசு தலையிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம். இப்போ வந்து ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் விரைவா வந்து இதுக்கான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கோம். பரிந்துரை பண்ண சொல்லியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா 2013-16 ஆண்டுகள்ல அம்மையார் ஜெயலலிதா 13-20 ஆண்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் எடப்பாடி அவர்களும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கான தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம இங்கே இப்பவும் முத்தரப்பு பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி தரணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். இதே மாதிரி 2 நாள் 2 தினங்களுக்கு முன்பா பாத்தீங்கன்னா இப்ப கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி அதுக்கான தீர்வுகள் எட்டி இருக்குது. அதை மீண்டும் இங்க வந்து தமிழ்நாட்டில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி தந்து விலை நிர்ணயம் பண்ணணும், எங்களுக்கு ஆரம்ப விலையா வந்து 20 ரூபா வழங்கணும்னு கோரிக்கை வச்சு இன்னைக்கு பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு இன்னைக்கு கீழே வந்திருக்கோம்னா, ஆனா மினிமம் விலையா வந்து குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா 6.50 தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு இது வந்து நஷ்டத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து லட்சக்கணக்கில் நாங்க வந்து வங்கியில கடன் வாங்கி இன்னைக்கு செலவினங்கள் வந்து பாத்தீங்கன்னா வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை. ஏன்னா பேங்க்காரங்க வந்து மாதமான தொகை வந்துருது, வட்டிக்கு வந்துருது, வட்டி கட்ட முடியாம ஒரு அடக்குமுறையாக ஒரு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கொத்தடிமைகளாகவே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நிறுவனத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ஆரம்பத்துல ஒரு குவாரியிலேயோ ஒரு சேம்பர்லயோ வந்து கொத்தடிமைகள்லாம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிறுவனத்துக்கிட்ட கறிக்கோழி விவசாயிகள் ஒரு கொத்தடிமையா வாழ்ந்துருக்கு. ஏன்னா வட்டி கட்டணும், மாசமான வட்டி கட்டல பேங்க்கார வீட்டுக்கு வந்துருக்காங்க. நாலு பக்கம் விவசாயிட்டு அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க பார்த்தா அசிங்கமா போயிடும். அதுக்காகவே உழைக்க வேண்டியதா இருக்கு. செக்கு மாடு மாதிரி சுத்திட்டு இருக்கோம். இதுக்கு அரசு தலையிட்டு உடனடியாக தீர்வு வாங்குற சொல்லி கேட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.